வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்ருக்கிறேங்க. அந்த மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 14 வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்ருவோங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நீங்கள் எப்படி பார்க்கணும், நம்ம ஒரு கான்செப்டில் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எங்கள்கிட்ட எக்ஸ்பெக்டேஷனில் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு தகுதியான வரன்கள் அமைச்சு தர்றோங்க. நிறையா வந்து எங்கள்கிட்ட நம்பிக்கையோட ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அதை மேட்ச் பண்ணி அவங்களும் சுபகாரியங்கள் நிறையா நடந்துகிட்டு இருக்குங்க. நம்ம லைனில் நிறைய மேரேஜஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்புங்க. நீங்கள் மறுமணத்துக்கு பார்க்குறவங்களா இருந்தாலும் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் அனுப்பலாம். நிறைய நம்ம சரௌண்டிங்கில் மறுமண ஜாதகங்கள்லாம் வந்துட்டு தாங்க இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக சொல்லணுன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியாவில் தாங்க ஜாதகம் வந்துட்டுருக்கு. ஆனால் தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே எங்களுக்கு பார்த்துட்ருக்கவங்க அனைவருமே ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பி தான் விட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு நம்ம மேட்ரிமோனியில் பதிங்க. உங்களுக்கான வரங்கள் இங்கே இருக்கணும்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.